Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு வந்து டியூட்டி மாறிட்டு, நான் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தேன். வந்ததுலேருந்து எனக்கு duty full and full morning 8லேருந்து night 8, அப்படி இல்லைனா மார்னிங் 10லேருந்து நைட்டு 10, இந்த மாதிரி டியூட்டி போயிட்டே இருந்துச்சு. என் ஓனர் என்ன நினச்சாருன்னு தெரில, திடீர்னு இப்போ நமக்கு டியூட்டியை மாற்றி நீ ஈவினிங் 6 மணிக்கு வா, விடிய காலையில் 6 மணிக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் நமக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் கிடச்சிச்சு. எப்படி காலையில் டியூட்டி முடியும், காலையில் டியூட்டி வந்து வேற ஆள் வர சொல்லிட்டு என்ன வந்து இப்போ டியூட்டி மாறி வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு இப்போ கரெக்டாக ஒரு 3:30 மணி ஆகுது. இங்கே குவைத்தில் அல் நாசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது, நாசர் ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அல் நாசர் ஸ்போர்ட்ஸில் நிறையா ஆஃபர்ஸ் நான் பார்த்தேன். கடந்த ஒரு 3 நாளாக போக முடியல, அதனால தான் போகிறேன். இப்போ போயிட்டு அந்த ஆஃபர்ஸில் ஏதோ நமக்கு தேவையான டிஷர்ட்ஸ் அண்டு ஏதாச்சும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். நமக்கு இந்த மாதிரி டைம்லாம் கிடைக்கும் போது அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இப்போ தூங்கலான்னு தான் ஒரு பிளானு. நைட்டு வந்தது 5 மணி, அதாவது விடிய காலைல 5 மணி வந்தேன். ஸோ தூங்கி என்ன பண்ணுறது, நமக்கு வேணுங்கிறதெல்லாம் இந்த மாதிரி டயத்துலேயே முடிக்கணும்ல. ஸோ அதனால் இப்போ போகிறேன். எனக்கு வர டிஎம்ஸ் அண்டு கமெண்ட்ஸ் அதிகமாக என்னன்னா ஜாப் வேணும் அப்படிங்கிறது தான். நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், எனக்கு ஜாப்பை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாது அப்படின்னு. இப்பயுமே அதே தான் சொல்கிறேன், எனக்கு ஜாப்பை பற்றின டீட்டெயில் ஒன்றுமே தெரியாது. இப்போது ரீசெண்ட் டேஸில் வந்த இன்னொன்று ஒரு டிஎம் என்ன அப்படின்னா, ப்ரோ எனக்கு விசா வந்துட்டு மெடிக்கல்லாம் முடிச்சிட்டேன், எல்லாம் முடிச்சுட்டு, ஆனால் எனக்கு இன்னும் ஸ்டாம்பிங் ஆகி வரல அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு அவர் வந்து நமக்கு வந்து டிஎம் பண்ணியிருந்தார். ஸோ அவரோட விசா வெரிஃபை பண்ணி பார்த்தா அந்த விசா ஃபேக். கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏஜென்ட்டுக்கு காசு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி விஷயம் நிறையா நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க பண்ணுறவங்களும் அதை நிறுத்த மாட்றாங்க, காசு கொடுத்து ஏமாறுற நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸும் அதை நிறுத்த மாட்றாங்க. ஸோ நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறது, திரும்பவும் சொல்கிறேன், விசாக்கு காசு கேட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு தரேன்னு ஒத்துக்கோங்க. அப்படி இல்லை காசு கொடுத்தா தான் வேலை நடக்கும் அப்படின்னா அவங்கள உங்களுக்கு நம்பிக்கையானவங்களா, தெரிஞ்சவங்களா, ரிலேட்டிவ்ஸா இதை மட்டும் பார்த்து கொடுங்க. தெரியாதவங்கள்ட்ட கொடுத்து ஏமாறாதீங்க. போன மாதம்லாம் இந்த டைமில் இந்த இடத்துக்கெல்லாம் நடந்தே வர முடியாது. ஏன்னா வெயிலுனாலும் வெயில் அவ்வளோ மோசமாக அடிக்கும். நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நெருப்பில் நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் குறைஞ்சி இப்போ நைட்டு நான் டியூட்டி முடிச்சு வரும்பொழுது இந்த வீடியோவே கண்டினியூ பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன். கண்டிப்பாக லைட்டான ஒரு கூலிங்காக இருக்கும். எல்லாமே குறைஞ்சிட்டே வருது. அடுத்த வருஷம் கூலிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த கூலிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா குவைத் வேறு மாதிரியாக இருக்கும். இதுதான் அந்த அல்நாசர். ஸோ நம்ம உள்ளே போவோம்.
ஸோ பெரிய ஆஃபர்னு ஒன்றுமே இல்லைங்க. இந்த டிஷர்ட் தான் அன்றைக்கே பார்த்துட்டு போனேன். ஸோ இதில் நம்ம சைஸ் இருந்துச்சுன்னா பெட்டர், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கலர் தான் நான் ட்ரை பண்ணலான்னு நினச்சேன், அன்றைக்கே எடுத்தேன். ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஒரு பேண்ட் ஒன்று பார்த்தேன் அன்றைக்கி, பட் எடுக்க முடியல. எல்லாமே ஆன்லைனில் பார்த்துட்டு ஜூட் ஆகிட்டு. ஸோ ஆஃபர்ஸ்னு ஒன்றுமே இல்லை. ஆனால் செம்ம க்ரௌடாக இருக்குது கீழே, ஏன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது இங்கே. ஸோ அதனால் இதெல்லாம் சூப்பர் கலராக இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி இந்த பேண்ட்டு தான் பார்த்தேன், 2.5 KD போட்டுருந்துச்சி. பட் இன்றைக்கி வந்து இதோட ப்ரைஸ் 4 KD. இதை 4 KD வாங்கணுமா? ஸோ எல்லாமே ப்ரைஸ் அதிகமாக தாங்க இருக்குது. ஸோ இதுவுமே 4.5. பட் இந்த இதுக்கு வந்து ட்ராக் பேண்ட் தான் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் ட்ராக் தேடிக்கிட்டு இருக்கேன், ஒன்றுமே செட் ஆகலை. எல்லாமே 4 4க்கு மேலே இருக்குது. அண்ட் then இது வந்து 3 KD, இதே எடுக்கலாமோ? பட் எனக்கு இது நல்லா இல்லை. இது எங்கே அது? இந்த பிளாக் தான் சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் இதுவும் ஆனால் ரேட் அதிகமாக இருக்குது. இந்த டிஷர்ட் வேணால் ட்ரை பண்ணி பார்ப்போம் செட் ஆகுதான்னு. நிறைய ஆஃபர் இருந்துச்சு அன்னைக்கு பார்க்கும்போது. இன்றைக்கி என்னென்னா ஆஃபரே காணோம். தேடு தேடு தேடுறேன், செட்டே ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி ஆஃபர்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் போடுறாங்க, டக்குன்னு கேன்சல் பண்ணிடுறாங்களா, நம்ம தான் மாட்டிக்க முடிக்கிறோம். ஸோ இந்த டிஷர்ட் சூப்பராக இருக்குது. இதுலேயே இன்னொரு கலர் வேறு ஏதாச்சும் ஒன்று எடுத்துப்போம், நல்லா தான் இருக்குது. நான் கூட யோசித்தேன் எப்படி இருக்கும்னு தெரிலண்டு. ஃபிட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி என் சைஸுக்கெல்லாம் கிடைக்கிறதே அது அரிது. அப்படிங்கும்போது கிடைக்கும் போது இதெல்லாம் எடுத்துடணும். வேறு என்ன கலர் இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக வேறு ஒரு டிஷர்ட், இது ஒன்றும், அதுக்கப்புறமா இது ஒன்று. ஸோ இது ரெண்டையும் ட்ரை பண்ணிட்டு ஓகேனா எடுத்துக்க வேண்டியதான் இதை. ஃபைனலாக ஒரே மாடல்லையே ரெண்டு டிஷர்ட் எடுத்துட்டேன். ஃபைனலாக நம்மளோட பர்ச்சேஸை வெறும் 10 நிமிஷத்தில் முடிச்சாச்சு. அதுதான் ரெண்டே ரெண்டு டிஷர்ட் தான். நான் ஆக்சுவலாக ட்ராக் ட்ரை பண்ணேன், எதுவுமே செட் ஆகலை. ப்ரைஸ்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்குது. இது எந்த டைமில் குறையும் அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் போடுவாங்க, எப்போ போடுவாங்கன்னே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் ஆஃபர் போட்டு ப்ரைஸ் ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், அப்பயே உடனே போயிடணும். நம்ம அதை விட்டுட்டு அடுத்த நாள் போனனாலும் முடிஞ்சிட்டு. இதே என் கதை தான். ஸோ இந்த டிஷர்ட்லாம் அன்றைக்கி என்ன பார்த்தோன்னா அதே ரேட்டில் தான் அப்படியே இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே ரேட் அதிகமாகிட்டு. நான் ட்ராக் பேண்ட்லாம் வெறும் 2 தினாருக்கு பார்த்துருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. பட் இப்போ அது 5 தினாரில் இருக்குது. 5 தினாருக்கு அது தேவையில்ல. திரும்பி அது குறைஞ்சி 2 தினார் வரும்போது வாங்கிக்கலாம். மணி 4ஆவது, நான் வரும்போது 3:30 மணி. ஸோ ஆஃப் அன் ஹவரில் நம்மளோட பர்ச்சேஸ் ஆகி சூப்பராக முடிச்சுட்டேன். இப்போ நேராக ரூமுக்கு போயிட்டு இதெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு, அதை முடிச்சு திரும்பி ஒரு 5 மணிக்கு கிளம்புனா தான் 6 மணிக்கு நம்ம டியூட்டிக்கு போக முடியும். ஸோ கிளம்புறதுக்கான வேலையை பார்க்கணும். அதுக்கு இடையில எடிட் பண்ணுற ஒர்க்கு முடிக்கணும். இந்த ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு ஃபோன் பேசுகிறத பேசிட்டு யார் யாருக்கெல்லாம் ஃபோன் அடிக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் அடித்து பேசணும். அப்புறமா டியூட்டி கிளம்பி போகணும். ஸோ நான் டியூட்டி கிளம்பி போகும்பொழுது இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ ரோடை கிராஸ் பண்ணி நான் ரூமுக்கு போகிறேன். Welcome back to Naanum Vlogger. So இப்போ டைம் 5:30 ஆகுது. டியூட்டி தான். கிளம்பி போனேன் அப்படின்னா 6 மணி ஆகும். நமக்கு போகிறதுக்கு வண்டி இருக்குது. ரிட்டன் நம்ம டியூட்டி முடிச்சுட்டு ரூமுக்கு வரத்துக்கு தான் நம்மள்ட்ட வண்டி இல்லை. அது விடிய காலையில் 6 மணி, அப்படி இல்லைன்னா 4 மணி. ஸோ இது ரெண்டு டைமில் வண்டி கிடைக்கிறதுங்கிறதே ரொம்ப ரிஸ்க்கு. ஒரு 7 மணினா வண்டி கிடச்சிரும். பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். அப்படி எதுவுமே கிடைக்கலனா நம்ம நடந்து தான் ரூமுக்கு வருவோம். கிட்டத்தட்ட நடந்து நான் ரொம்ப மாதம் ஆகுது. ஏன்னா நோம்புக்கு முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா காரில் போக ஆரம்பித்தேன். அப்புறம் சைக்கிளில் போனேன். அப்புறம் அதெல்லாம் விட்டு இப்போ நான் ஒரு ரிட்டர்ன் ஊருக்கு வந்ததுலேருந்து ஃபுல்லாகவே கார் தான். ஸோ இப்போது ரொம்ப நாள் கழித்து நடக்கிறதுங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ இது வந்து ஈவினிங் டைமு இப்படி தான் இருக்கும். என்ன கார் நிற்கிது பார்த்தீங்களா? டிஃபெண்டர். இந்த மாதிரி கார்லாம் இங்கே நிறையா பார்க்கலாம். ஸோ இங்கே உள்ள கார் மேக்ஸிமம் எல்லாமே ஹைட்டானதாக தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அடுத்த மாதம் கரெக்டாக அடுத்த மாதம் கூலிங் ஸ்டார்ட் ஆகிடும். எல்லாம் பில்பர் போவாங்க. பில்பர் அப்படின்னா பாலைவனம். ஸோ இந்த பாலைவனத்தில் ஃப்ளாட்டான கார்லாம் ஓட்டிகிட்டு போக முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஹைட்டான கார் தான் ஓட்டிகிட்டு போவாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் இங்கே யூஸ் பண்ணுறது ஹைட்டான கார் தான். மேக்ஸிமம் ஹைட்டு தான். மிஞ்சி போனால் சில பேர் அந்த ரேஸ் கார் மாதிரி வச்சுக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர். அப்படி கிடையாது, அதுவுமே இருக்கும். இவங்க ஒரு ஆளே 3 கார் 4 கார் வச்சுருப்பாங்க. பாலைவனம் போகணுன்னா அந்த காரு, ரோட்டில் போகணுன்னா இந்த காரு, லாங் போகிறதுக்கு இந்த காரு, சிட்டி உள்ள போகிறதுக்கு இந்த காரு அப்படின்னு. இப்போ நான் வந்துட்டேன். ஆனால் எனக்கான வண்டியை காணோம். ஸோ டைம் இப்போ கரெக்டாக என்ன ஆகுது? 5:27 தான் ஆகுது. இன்னும் ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும் வண்டி வரதுக்கு. என்ன பண்ணுறது? ஸோ இப்படியே ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிற்க வேண்டியதான் நம்ம. ஒரு வழியாக நம்மளோட வண்டி வந்துட்டு அங்கோல வருது பஸ்ஸு. நம்ம ஏறிட்டோம்னா இதெல்லாம் நம்ம கடைக்கு போகிறதுக்கே ஒரு 6 மணி ஆகும். நம்மளோட ஃப்ரெண்டு தான் வராரு வண்டியில். ஒரு வீடியோ போட்டோடனே உங்கள் ஓனர்லாம் என்ன கேட்குறாரு, ஐயப்பெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுருக்கேன்னு.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஆமாம், அதெல்லாம் போடுங்க போடுங்க வீடியோலாம் போடுங்கன்றார்.
பெரிய பிரச்சனையாச்சே. கேட்டாரா?
ஆமாம் கேட்டார்.
இது வந்து அப்தலி. ஆக்சுவலாக நாங்கள் இந்த ரோடு வந்திருக்கோம். ஃபுல்லாக ஆப்போசிட் ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்களேன். இதில் ஒத்தடி பாதை, பாலைவனம் தான். அப்படியே நமக்கு டக்குன்னு பார்க்கும் பொழுது ஆடு ஜீவிதம் படத்தில் வர கிளைமாக்ஸ் சீன் மாதிரியே இருக்கும். சேம் இதுக்கு ஃபுல் ரோடும் அந்த மாதிரி தான். ஸோ நான் நம்ம ஃப்ரெண்டுகிட்ட ஒரு நாள் கேட்டிருக்கேன், ஒரு நாள் கார் எடுத்துகிட்டு இதில் போய் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ இங்கே டென்ட்டு டென்ட்டாக இருக்குல்ல, அந்த டென்ட்டு எல்லாமே இங்கே பாலைவனத்தில் வேலை செய்கிறவங்க தங்கியிருக்கிற இடம் இந்த டென்ட்டு தான். இதுலேருந்து நேராக போனால் என்னோடய கடையோட ரோடு வந்துடும். ஸோ இங்கே இப்போ இருக்கிற இடம் இப்போ இருக்குல்ல, இது அப்படியே அடுத்த மாதம் டோட்டலாகவே மாறிடும். அது ஏன்னா அடுத்த மாதம் வந்து குளிர் ஸ்டார்ட் ஆகுறதுனால இங்கே வந்து அந்த டென்ட் போட்டு ஸோ பாலைவனத்தில் குளிர் சீசனை என்ஜாய் பண்ணுற ஒரு டைம் வந்துடும். இதுதான் பாலைவனமே. மணி 5:56. கரெக்டாக 6 மணிக்கெலாம் கடைக்கு போயிடுவோம். என்னோட கடைக்கு வந்தாச்சு. இந்த காம்ப்ளெக்ஸ் தான் என்னோட கடை. ஒரு வழியாக போய் டியூட்டிலாம் போய் ஜாயின்ட் ஆக வேண்டியதான். ஸோ இப்போ என்னோட காம்ப்ளெக்ஸுக்கு வந்தாச்சு. போயிட்டு என்னோட கடையில் வேறு வெளியே வேறு உட்காந்துருக்கான், நான் எப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு. ஸோ நான் போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். Welcome back to Naanum Vlogger. 6 மணிக்கு டியூட்டிக்கு வந்தேன். இப்போது கரெக்டாக டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மணி ஆகுது. ஸோ இவ்வளோ நேரமாக ஈவினிங் டைமில் டியூட்டி வந்தாலே செம்ம பிஸியாக தான் இருக்கும். ஸோ அதனாலேயே என்னால் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. ஸோ இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனேன். ஸோ அதோட தான் இப்போ வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அதுவும் என்கிட்ட பர்சனலாக நீங்கள் மொபைல் ஷாப்பில் வேலை செய்கிறீங்க ப்ரோ, எனக்கு வேக்கன்ட் இருக்குதா, ஸோ நான் வந்து வேலை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் எனக்கு இந்த ஃபோன் வேணும் அந்த ஃபோன் வேணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு, ஸோ இந்த மாதிரி கேட்குறவங்களுக்காகவே நான் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணி அதையுமே இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அதை ஏன் கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னா ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். ஸோ அதை சால்வ் ஆகிடுச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக அதில் ரெகுலராக போஸ்ட் போடுவேன். நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் ப்ரோ போஸ்ட்டே போட மாட்டீங்க, அதில் ஃபோன் பற்றி போடுறேன்னு சொன்னீங்க, எதுவுமே போடவே இல்லை அப்படின்னு. ஸோ ஆக்சுவலாக அந்த ப்ராப்ளம் இன்னும் எப்படியும் ஒரு 2 or 3 டேஸில் சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம ரெகுலராக இந்த மொபைல்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த நிறைய பேர் கேட்குறது job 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 job. எனக்கு ஜாபை பற்றி எதுவுமே தெரியாதுங்க. ஆக்சுவலாக என்ன எடுத்தது எங்கள் அண்ணன். நான் நல்லா எல்லா வீடியோலையுமே நான் சொல்கிறேன், ஜாப் என்னை பொறுத்த வரைக்கும் ஏஜென்ட்டு தான், நம்பிக்கையான ஏஜென்ட். பல வந்து ஃப்ராடு பல பேர் இருக்காங்க, அவனுங்களுக்கு என்ன மரியாதை, பல பேர் ஃப்ராடு இருக்கானுங்க. ஸோ அவங்கள்ட்ட காசு கொடுத்து ஏமாறாதீங்க.
அண்ட் then எனக்கு எதுவும் டீட்டெயில் தெரிஞ்சிச்சுன்னா நான் நம்பிக்கையாக 100% நம்பிக்கையாக இருந்தால் மட்டும் தான் நான் வீடியோவில் சொல்லுவேன். என்கிட்டயே ஒருத்தர் கேட்டார், என்கிட்ட விசாலாம் நிறையா இருக்குது, நீங்கள் உங்கள் வீடியோவில் போடுங்க, அது மூலியமாக நிறைய பேர் வருவாங்க, நான் உங்களுக்கு கமிஷன் தரேன் அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன், எனக்கு கமிஷன்லாம் வேண்டாம், எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு விசா எடுத்து கொடுங்க. அதாவது என்னோடய கசினுக்கு தான் கேட்டிருந்தேன், எனக்கு கசினுக்கு விசா எடுத்து கொடுங்க, அது ஓகே ஆகி என் கசின் இங்கே வந்துட்டாருன்னா நான் அடுத்து நான் என்னோடய வீடியோஸ் எல்லாத்துலேயுமே நான் சொல்கிறேன். ஏன்னா ஊரில் இங்கே வரணும், வேலை பார்க்கணும், ஃபேமிலி கஷ்டத்தெல்லாம் சால்வ் பண்ணணுங்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகேன்னு சொன்னார். அப்புறமா கேட்டார், விசா எடுக்கிறதுக்கு 40,000 ரூபா பணம் கொடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. நான் கேட்டேன் எதுக்கு அப்படின்னு. இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு 40,000 கொடுங்க, அப்புறமா நான் விசா எடுத்து தரேன்டாரு. நான் சொன்னேன், இல்லை நீங்கள் வந்து விசா எடுத்து கொடுத்துட்டு எவ்வளோ வேணாலும் கேளுங்க, நான் காசு தரேன் அப்படின்னேன். அதுக்கப்புறமா அவர் கான்டாக்ட் பண்ணவே இல்லை. ஸோ இந்த மாதிரி பல ஃப்ராடு இருக்கானுங்க. ஸோ அதனால் விசா எடுத்து வரவங்க கொஞ்சம் சேஃபாக பார்த்து வாங்க. இப்போ அப்படியே 1 மணியை தாண்டி போகுது. மதியம் 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டுட்டு வந்தது தான். அதுக்கப்புறமா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு ஒரு 4 மணி டியூட்டி முடியும். கடையை பூட்டிட்டு வண்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன். அநேகமாக நடந்து தான் போகணும். 3 கிலோமீட்டர் ரொம்ப நாள் கழிச்சு நடக்க போகிறேன். அது நினச்சாலே ஜாலியாக இருக்குது. ஸோ நடந்து போக போகிறோன்னு தெரிஞ்சே நான் வந்து இன்றைக்கி ஷூலாம் பக்காவாக போட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி நடந்து தான் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு போக போக வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், பாருங்கள். மணி இப்போ 3:40. ஸோ நமக்கு வந்து 4 மணிக்கு டியூட்டி முடியும். அதுக்கிடையில் செம பசி. ஸோ அதனால் போயிட்டு சும்மா சம்முன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட ப்ரைஸ் 300 ஃபில்ஸ். அதில் 2 வாங்கி சாப்பிட்டோன்னா நான் வயிறு ஃபுல்லாகிடும். செம்ம டயர்டாக இருக்குது. ஆக்சுவலாக நைட் டியூட்டி ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி எப்போதுமே 2 மணி டியூட்டி முடிச்சுட்டு போவேன், அது பெருசாக தெரியாது. இப்போ 4 மணி அநேகமாக நான் நடந்து போகிறதுக்குள்ளே விடிஞ்சிரும் போல். ஸோ டேஸ்ட் பார்ப்போம். பிஸ்மில்லா. நல்லா உள்ள கறி ஸ்டஃபிங்கு நல்லா செமையாக வச்சு கொடுத்துருக்கான். வேறு லெவலு. ஏன்டா நைட்டில் சாப்பிட்றோம் அப்படின்னா என்னோடய ஏரியாவில் வேறு எதுவுமே கிடையாது, இந்த இது மட்டும் தான் இருக்குது. அது வழி இல்லை, தோசை இட்லி வாய்ப்பே இல்லை அதெல்லாம். கிட்டத்தட்ட ஒரு 1:30 மணிலேருந்து இப்போ மணி 3:45 ஆகுது. இது வரையிலையுமே ஒரு கஸ்டமர் கூட வரவே இல்லை. வந்த கஸ்டமர் எதுவுமே ஜாமான் வாங்கலை, சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க. நைட்லலாம் அந்த அளவுக்கு பிஸ்னஸ் இருக்காது. இந்த லைனில் கிட்டத்தட்ட 28 கடை இருக்குது. 28 கடையிலையுமே சேம் எல்லாரும் வெளியே உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க, ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஆள் கடை உள்ளேயே கம்ப்யூட்டர் வச்சு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான். எதுக்கு இந்த இடத்துல 24 மணி நேரம் கடையை திறந்து வச்சு ஓட்டுறாங்கன்னு எனக்குமே புரியல. என் கடையாச்சும் 4 மணிக்கு பூட்டுறோம், மற்ற கடை அது கூட இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது சொல்ல முடியாது. திடீர்னு வருவாங்க கஸ்டமர், எந்த டைம் வரும்னு சொல்லவே முடியாது. நம்ம கையில் இல்லையா, மேலே உள்ளவங்க கையில் தான் இருக்குது.
ஸோ நமக்கு நடந்து போகிறது என்னவோ ஒரு ஜாலி தான், நல்லா தான் இருக்கும். கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு லைட்டான இதமான ஒரு கூலிங்கு. ஏன்னா சீசன் முடிஞ்சிட்டு ருத்துபாலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக கூலிங் ஆரம்பிக்குது, லைட்டான கூலிங்காக இருக்குது. ஸோ இப்படியே நம்ம நடந்து போனோம் அப்படின்னா நம்ம ரூம் போயிடலாம். ஸோ அது இல்லாமல் ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் அந்த டைமில். ஸோ இப்படி தான் இருக்கும் பைக் டெலிவரி, பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரோட்லையே அப்படியே ஒரே நேராக போனோம்னா நம்மளோட ரூம் டெஸ்டினேஷன் வந்துடும். கரெக்டாக 3 கிலோமீட்டரு. நைட்டில் தான் இவங்களுக்கு எல்லாருக்குமே வெளியே சுற்றுற டைமு எல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனால் நைட்டில் வந்து நல்லாவே இருக்கும் குவைத். இப்போது வந்து எல்லாரும் ஊருக்கு போயிருக்கனாலேயே டிராஃபிக் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே இந்த குளிர்காலம் நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்கும் இந்த டைம்லாம். இதில் இப்போ பிரச்சனை என்னன்னா, நம்ம நடந்து போகும்போது நிறைய பேர் ஹார்ன் அடித்து வா ஏறு வண்டியில் நான் போய் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க, சில பேர் நம்மளை கூட்டிகிட்டு போய் நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்குறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் யார் கூப்பிட்டாலும் நம்ம யாரையும் நம்ப முடியாது இல்லையா? நம்ம உண்டு நம்ம வழி உண்டுன்னு நம்ம பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆக்சுவலாக ஃபஜருக்கு வாங்க சொல்லிட்டாங்க. இப்போ தான் முடியுது நம்மளோட நைட் டியூட்டி. இப்படியே நம்ம ஏதாச்சும் ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டோ இல்லை ஏதாச்சும் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டோ அப்படியே வேகமாக நடந்து போக வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி நைட் டைமில் குவைத்தை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இது வந்து நிறைய தடவை பார்த்துருக்கேன். எனக்கு டியூட்டிலாம் நிறைய தடவை இந்த மாதிரி முடிஞ்சிருக்கு, இந்த மாதிரி போயிருக்கிறேன். குவைத்தில் இருக்கிற நீங்கள் நைட் டைமில் குவைத்லாம் சுற்றி பார்த்துருக்கீங்களா? எந்த மாதிரி இருக்கும் ஃபீலிங்ஸ் அண்ட் then உங்கள் உங்கள் ஏரியா எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதோட இந்த ஒரு வீடியோ முடிச்சுட்டு நான் அப்படியே வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறேன். செம்ம டயர்டாக இருக்குது, தூக்கம் வராது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிக்கிறேன். அடுத்து உங்களுக்கு தேவையான ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye bye, see you. Next ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் நானும் Vlogger.